பரிசுத்தமாக்கி தந்தருள்வானாக. எல்லாம் அறிந்த அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒவ்வொரு மனிதர்களுடைய செயல்பாடுகளையும் எண்ணங்களையும் அவன் அறிந்து கொண்டிருக்கிறான். அவன் எப்படி செயல்படுகிறான், எதை செய்கிறான், எப்படியெல்லாம் நடந்து கொள்கிறான், எல்லா விதத்திலும் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு அடியார்களையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை எப்பொழுதும் எந்த நேரத்திலும் ஒரு நொடி பொழுதும் கூட அவனுடைய பார்வை விட்டும் யாரும் தப்ப முடியாது என்பதை நேற்றைய தினம் சொன்னோம். அதனால தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆயத்துல் குர்சில சொல்லுவான், லா தஅخுதுஹு சினத்தும் வலா நௌம். அல்லாஹ்வுக்கு சிறு தூக்கம் கூட கிடையாது. அப்படி அவன் தூங்குனா என்ன ஆகும்? மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு நாள் கேட்டாங்களா, ரப்பே ரஹ்மானே, நீ தூங்குவது உண்டான்னு கேட்டாங்களாம். நீ தூங்குவியான்னு கேட்டாங்க. அப்படியா? அல்லாம அப்துல் ரஹ்மான் இப்னு சஹூர் ஷாபி ரஹ்மஹுல்லா இந்த நிகழ்வை எடுத்து காட்டுறாங்க. ஒரு கூஜாவை எடுத்து, கண்ணாடி கூஜாவை எடுத்து அது நிரம்ப தண்ணி வச்சு பிடிச்சிங்கன்னு அல்லாஹ் சொன்னா மூசா நபிக்கு பிடிச்சி நில்லுங்கன்னு சொன்னான். பிடிச்சி நின்றுட்டே இருந்தாங்க. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு. அப்புறம் ரொம்ப கவனமா இருக்கு. ஏன்னா கண்ணாடி இது இல்லை, கண்ணாடின்னு ரொம்ப கவனமா இருக்கணும் இல்லையா? ரொம்ப கவனமா வச்சு வச்சுட்டே இருந்தாங்க. ஒரு நாள் ஆச்சு, அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டாவது நாள் ஆச்சு, ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு அந்த ரெண்டு நாள் ஆச்சு இல்லையா, லேசா கண் சிமிட்டினாங்க, டக்குன்னு விழுந்துச்சு. அதாவது அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த உறங்காம வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா டிரைவர்கள், ஒரு செகண்ட் தான் கண்ணை பொத்துனா எங்கேயோ போயிட்டுன்னு சொல்றாங்க இல்லையா. அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருள்வானாக. அப்போ ஒரு செகண்ட் அவங்க கண்ணை பொத்துனாங்க, டப்புன்னு கீழே விழுந்துச்சு, தண்ணி சிதறிச்சு, அந்த கிளாஸும் அந்த கூஜாவும் உடைஞ்சுது. அல்லாஹ் இப்ப சொன்னா, யா மூசா, ரெண்டு நாள் தூங்காம இருந்ததுக்கு இப்படி கொஞ்ச நேரம் கண் சிமிட்டிய நேரத்துல உங்கள் கரத்தில் இருந்த அந்த கூஜா விழுந்து தண்ணி சிதறிச்சு, இது உடைஞ்சிச்சு. இது போல என்னுடைய கண் சிமிட்டுமையானால் உலகமே போயிடுன்னு சொன்னாங்க. அல்லாஹ் உலகமே போயிடும். அதனால தான் அல்லாஹ் சொன்னா, லா தஅخுதுஹு சினத்தும் வலா நௌம். அல்லாஹ்வுக்கு சிறு தூக்கம் கூட, சிறிது நேரம் கூட அவன் மறைவானது எதுவும் இல்லை என்பதை ரப்புல் ஆலமீன் தன்னுடைய குதிரத்தை, தான் எப்படிப்பட்டவன் என்பதை அல்லாஹ் நமக்கு அந்த சிஃபத்தை சொல்லித் தருகிறான். எனவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் கொடுப்பதையும் கேட்பதையும் தடுப்பதையும் எல்லாவற்றையும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். எதுவும் அல்லாஹுக்கு மறைந்ததல்ல என்பதை அல்லாஹ் உணர்த்தி காட்டுகிறான். இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனங்கள் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பல்வேறு விஷயங்களை அல்லாஹ் சொல்றான். நீண்ட ஆயுள் பெற்ற வயது முதிர்ந்த நேரத்தில் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான் அப்படின்னு சொன்னான். மிக பெரும் அற்புதத்தோடு வாழ்ந்த சையதுனா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எந்த ஆணும் தீண்டாத போது, காலத் ரப்பி அன்னா யகூனு லீ வலதும் வலம் யம்சஸ்னி பஷர், எந்த ஆணும் என்னை தீண்டியது இல்லை, தொட்டதில்லையே, எப்படி எனக்கு குழந்தை உண்டாகும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட மனித தோற்றத்தில் வந்த அந்த நேரத்தில் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்டார்கள் என்பதை குர்ஆன் நமக்கு வலியுறுத்தி காட்டும். இல்லை, ரப்பு சிறந்தவன், ரப்பு ஆற்றல் மிக்கவன், குன் ஃபயகூன், அவன் ஆகணும்னு ஆயிடும் அப்படிங்கிற அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக எந்த ஆணும் தீண்டாத போது அவனுடைய குதிரத்தை வெளிப்படுத்தினான் சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அற்புதமாக படைக்கப்பட்டார்கள், அற்புதமாக இந்த உலகத்தில் தோன்றினார்கள். இன்ஷா அல்லாஹ் வேற இடத்துல இன்ஷா அல்லாஹ் வரும், அப்போ சொல்லுவோம். அவங்களுக்கு கொடுத்த அற்புதம் இருக்குல்ல, மிக பெரும் ஆற்றல் அல்லாஹ் தஆலா எல்லா ஆற்றலையும் கொடுத்திருந்தான். அன்னி அஹ்லுகு லக்கும் மின த்தீரி கஹையத்தி த்தை ஃபஅன்ஃபுகு ஃபீஹி ஃபயகூனு தைரன் பிஇத்னில்லாஹ். ஒரு பறவையை உண்டாக்கி அதை ஊதுனா அது பறந்து போகும். சும்மா களிமண்ணை செய்தாங்க. களிமண்ணால செய்யப்பட்ட ஒரு பிராணி உலகத்தில் ஆத ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் மூலமாக படைக்கப்பட்டது தான் இந்த வவ்வால். வவ்வால் அந்த வவ்வால் இருக்கு இல்லையா, அது எப்படி தெரியுமா? சுபஹானல்லாஹ், பாதுகாக்கணும். ஆமா, அது அந்த மலஜலம் கழிக்கிறது வாயினால தான் கழிக்கும். அதான் மனிதனுக்கும் ரப்புக்கும் வித்தியாசம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க தஃசீர்ல. அப்ப அப்படிப்பட்ட ப-, படைப்பதற்கு கூட ஆற்றலை அல்லாஹ் வழங்கினான். அதுபோல் அவங்களும் சொல்றாங்க, ஓ ஹீல் மௌத்தா பீதினில்லா, மரணித்தவர்கள் அல்லாஹ்வின் அனுமதி கொண்டு எழுந்திருன்னு சொன்னா எழுந்திருத்துரும். ஒருத்தர் மரணிச்சு கிடக்கிறாரு, கும் பீதினில்லா, எழுந்திருச்சுப்பா அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு, உங்க அல்லாஹ்வுடைய அனுமதின்னு சொல்றாங்க. கும் பீதினில்லா, அல்லாஹ்வின் அனுமதி கொண்டு எழுந்திரு என்று சொல்வார்களேயானால் அவர் எழுந்திருத்து விடுவார்கள். கஸஸுல் அம்பியாங்கிற கிதாபில் நிறைய செய்திகளை சொல்லுவாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எப்படியெல்லாம் ஹயாத்தாக்கினார்கள், எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் மரணித்தவர்களையும் கூட அன்று மரணித்தவர்களை போன்று எழுப்பினார்கள் என்றும் சொல்வார்கள். அப்ப அந்த ஆற்றல் எல்லாம் கொடுத்தான். இன்னும் சொல்றாங்க, ஓ உனப்பியக்கும் பிமா தஅகுலூன வமா தத்தஹிரூன ஃபீ புயூத்திக்கும், உன் வீட்டை என்ன செய்யறங்கிறத நான் சொல்லுவேன். என்ன ச-, சமைச்சு வச்சிருக்கிற, உன் வீட்டை எப்படி நடந்துக்கிற, அதை கூட நான் என்னால் சொல்லும் ஆற்றலை எனக்கு அல்லாஹ் தந்தான் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சையதுனா ரூஹுல்லாஹ் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆற்றலை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன்ல சொல்லித் தரான். ஒரே ஒரு நிகழ்வு சங்கைமிக்கவர்களே, ஒரு நாள் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க ஒரு பட்டணம், ஒரு, ஒரு ஊர் வழியா போனாங்க. போய்கிட்டே இருந்தாங்க ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம். அந்த ஊர் என்னன்னு சொன்னா, அந்த மதீனா, அந்த பட்டணம் என்னன்னு சொன்னா வெறும் ஹராபா இருந்துச்சு, எல்லாம் அழிஞ்சு போய் வெட்ட வெளிச்சம் அப்படி இருந்துச்சு. ஆனா அழிந்த அடையாளங்கள் இருந்துச்சு. மரங்கள்லாம் கரிஞ்சு விழுந்தது, நீரோடி தண்ணீர் ஓடி இருக்குது, ஆனா வற்றிய அடையாளம் இருந்துச்சு. வீடுகள் எல்லாம் இடிக்கப்பட்ட அடையாளம் இருந்துச்சு. அப்படிப்பட்ட அந்த மதீனாவை, அந்த பட்டணத்தை பார்த்த உடனே ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க ரப்புட்ட கேட்டாங்க, ஐ ரப்பி இறைவா முர் ஹாதிஹில் மதீனத் அன் துஜீபனி, நான் கேட்கும் கேள்விக்கு இந்த பூமி பதில் சொல்வதற்கு எனக்கு ஏவுன்னு சொன்னாங்க. நான் அந்த பூமிகிட்ட பேச போறேன்னு சொன்னாங்க. இந்த பூமிகிட்ட நான் பேசுறேன், அந்த பூமி எனக்கு பதில் சொல்லணும், நான் எதுவெல்லாம் கேட்கிறேனோ அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும், அப்படிப்பட்ட ஒரு குதிரத்தை எனக்கு கொடுன்னு சொல்லி ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த மதீனா, அந்த ஊருக்கு, அந்த பட்டணத்துக்கு அல்லாஹ் வஹி அனுப்பி சொன்னா, ஐயத்துஹுல் மதீனல் ஹரீபா, வீணா போன அழிக்கப்பட்ட மதீனா பட்டணமே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கறதுக்கு பதில் சொல்லு அப்படின்னு அல்லாஹ் தஆலா அந்த மதீனாவுக்கு அல்ல அந்த பூமிக்கு ஏவணும். இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்கறாங்க, ஃபனாதத்துல் மதீனத், அந்த பட்டணத்துக்கு கேட்கறாங்க, யா ரப், பூமியே, மா ஃபஅல அஷ்ஜாரிக் வமா ஃபஅல அன்ஹாருக் வமா ஃபஅல குசூருக் வைன சுகானுக். இந்த பாரு பூமியே, உன்னிடம் இருந்த மரங்களை எல்லாம் எங்கே, உன்னிடம் இருந்த ஓடிய உன்னை சுற்றி ஓடிய நதிகளை எல்லாம் எங்கே, உன்னுடைய உன்னிடம் இருந்த மிக பெரும் கோட்டைகள் எல்லாம் எங்கே, மாட மாளிகை மாளிகைகள் எல்லாம் எங்கே, வைன சுக்கானுக், உன்னிடத்தில் உன்னு இந்த ஊர்ல தங்கி இருந்தாங்க இல்லையா, இந்த மக்கள் எல்லாம் எங்கே, இந்த மக்கள் எங்கே, மரங்கள் எங்கே, நீர்கள் எங்கே, உன்னிடம் இருந்த மிக பெரும் மாளிகைகள் எல்லாம் எங்கே என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு பூமிகிட்ட பேசுறாங்க. இப்ப கற்பனை கெட்ட மாதிரி நம்மளால சிந்திக்க முடியுதா? ஆனா சிந்திக்க முடியும். நவீனமான காலத்தில் அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் பேச வச்சுட்டான். சும்மா ஒரு கோழியை செய்து உள்ள நாலு முட்டை மாதிரி போட்டு போயிட்டே இருக்கு, முட்டையை போட்டுட்டே இருக்கு. அப்படிதானேங்க பார்க்கணுமா இல்லையா? ஒரு பூனை மாதிரி செய்து பூனை மாதிரி செய்து வச்சிருக்கிறான், மியான்னு சத்தம் போட்டு அதுவும் மியான்னு சத்தம் போகுது போடுது. அப்படி எல்லாம் செய்யறாங்க இல்லையா? இது டெக்னாலஜி அப்படின்னு சொல்றோம் நாம. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இந்த மாதிரி அல்லாஹ் தஆலா கொடுத்த சின்ன மூளையை வச்சு எதையெல்லாம செய்யறோம். ரப்புல் ஆலமீன் அவன் எவ்வளவு பெரிய குதிரத்துடையவன், அவனுடைய குதிரத்தை வணங்க வேண்டும், அவன் மிக பெரும் ஆற்றல் உடையவன். இப்ப ஒரு பட்டணத்தோடு பேசுகின்ற பொழுது அந்த பூமி பதில் சொல்ச்சு, ஹபீபி ஜாஅ வஅது ரப்பிக்கல் ஹக். அல்லாஹ்வின் அற்புதத்தால் படைக்கப்பட்ட ஈசா அவர்களே, இப்பொழுது நான் உங்கள்ட்ட பதில் சொல்றேன். அல்லாஹ்வுடைய வாக்குறுதி வந்தது, அது எது நடக்கணுமோ அது நடந்துச்சு, அது எது நடக்கணுமோ அது நடந்துச்சு. அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன? இந்த பூ-, பூமி எல்லாம் இடிஞ்சு விழணும், இந்த நீர் வற்றணும், மரங்கள் எல்லாம் கரிந்து சாம்பலா போகணும், இ-, அதாவது மாலை மாளிகைகள்லாம் எல்லாம் விழணும், இப்படின்னு அல்லாஹ்வுடைய கட்டளை. எது கட்டளையோ அதுவெல்லாம் நடந்துச்சு. இப்ப கடைசியில கேட்டாங்க, இல்ல உள்ளவெல்லாம் மரணிச்சு போயிட்டான், இருந்தவெல்லாம் மரணிச்சுட்டான், கோட்டையெல்லாம் இடிஞ்சிட்டு, மரங்கள்லாம் கரிஞ்சிட்டு, தண்ணியெல்லாம் வற்றிட்டு அப்படின்னு இந்த பூமி பதில் சொன்ன உடனே சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கேட்டாங்களா, சரிப்பா எல்லாம் போயிட்டாங்க கொண்டான் அப்படின்னு சொன்னா, அப்படியானா ஃபைன் அம்வாலுஹும், அவங்க சேமித்து வச்சாங்கல்ல ஹசானா, பொக்கிஷங்கள், பொருள்கள் எல்லாம் எங்க?
பொருள்கள்லாம் எங்க இருக்குது அப்படின்னு ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. அப்ப அவங்க அந்த பதில் சொல்லிச்சாங்க, அந்த பூமி ஜம்ஊஹா மினல் ஹலாலி வல் ஹராமி வ உஅலது ஃபீ பத்னி. உலகத்துல என்னோட எந்த ஊர்ல இருந்த எல்லா மக்களும் ஹலால்லையும் சம்பாதிச்சான், ஹராம்லையும் சம்பாதிச்சான். அல்லாஹ் ஹராம் விட்டு அல்லாஹ் நம்ம எல்லோரையும் பாதுகாத்தருவான். இங்க முக்கியம் அதாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கடைசி காலம் ஒரு காலம் வரும், லா யுபாலியில் மர்உ அமினல் ஹலாலி அம் மினல் ஹராம். ஒருவருக்கு மத்தியில ஒரு பொருள் கிடைத்தால் அது ஹலாலா ஹராமான்னு பார்க்க மாட்டார், தூக்கி முழுங்கிடுவார். அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருவானாக. நோன்பு வைப்பதும் ஹலாலாக இருக்க வேண்டும், நோன்பு திறப்பதும் ஹலாலாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ஹலாலான நோன்பு வைப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் மக்பூலாக்கி தந்தருவானாக. அந்த பூமி ஈசா நபிகிட்ட சொல்லிச்சு, மக்கள் எல்லாம் ஹலாலிலும் ஹராமிலும் சம்பாதித்தார்கள், அதனால் எல்லாவற்றையும் நான் என் எனக்குள்ளே ஆக்கி கொண்டேன், எல்லாத்தையும் முழுங்கிட்டேன், என் வயிற்றுக்குள்ளே எல்லாத்தையும் ஆக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சப்தமிட்டு சொன்னாங்களாம், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய கட்டளை வந்துச்சு, எல்லாம் இப்படி ஆச்சுன்னு சொல்லி பூமி சொல்லிட்டு, மக்கள் ஹலாலிலும் ஹராமிலும் சம்பாதித்தார்கள், எல்லாம் அல்லாஹ்விற்கு சொந்தம் என்று நான் என் பூமிக்குள் என்னைக்குள் ஆக்கி கொண்டேன் என்று அந்த பூமி சொன்ன உடனே சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் சப்தமிட்டு சொன்னார்களாம், மக்களே, நான் மூணு பேர்களை வச்சு நான் ஆச்சரியப்படுறேன், மூன்று விதமான மக்கள்களை பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன்னு சொன்னாங்களாம். ஒண்ணு என்ன, தாலிபு துன்யா வல் மௌத் யத்லுபுஹு, துன்யா துன்யா என்று தேடக்கூடியவனை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன். ஏன் தெரியுமா? அவனை மௌத்து தேடிக்கொண்டிருக்கிறது, மௌத்து அவனை தேட இவன் துன்யா துன்யா தேடிட்டு இருக்கிறான், அவனை பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன். ஒண்ணு. வபானியல் குசூர் வல் கபர் மன்சிலஹு, அவன் கோட்டை கட்டி வாழ்கிறான், ஆனால் அவன் ஒதுங்கு ஸ்தலம் கபர் என்பதை மறந்து வாழ்கிறானே, அப்படிப்பட்டவனை பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன். அப்படிதானே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னார்கள், சயத்தி ஜமானுன் அலா உம்மத்தி, என் சமூகத்தின் மீது ஒரு காலம் வரும், அந்த காலத்தை எப்படி தெரியுமா? யுஹிப்பூனல் குசூர வ யன்சௌனல் குபூர, கோட்டையை விரும்புவார்கள், கபரை மறந்து விடுவார்கள். இன்னொரு ஹதீஸ் வருது, லம் யுபாரிக் ஃபீ மாலிஹி, எந்த பொருள்ல பரக்கத்து இருக்காது என்று நினைத்தால் அந்த பொருள், எந்த பொருள்ல பரக்கத்து இல்லைங்கிற விளங்குறதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ஒரு செய்தி, அந்த பொருள் தண்ணிலையும் மண்ணிலையும் போன்னு சொன்னாங்க. எதுல போகும்? தண்ணிலையும் மண். நல்லா இருக்கிற வீட்டை இடிச்சு கட்டுறான். அப்படித்தானே பாக்குறோமா இல்லையா? கொடுக்கிற ஆளுக்கு கொடுக்கறது இல்லை. எத்தனையோ பேர்கள் ஏழைகள் இருக்கிறாங்க, அங்க கொடுக்கறது இல்லை, அதை தடுக்கிறோம் நாம். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இப்ப சொன்னாங்களா, வபானியல் குசூர வல் கபரு மன்சிலஹு, அவன் ஒதுங்கு ஸ்தலம் கபரு, அதை மறந்துடுறான், கோட்டையை கட்டி வாழ்றான், இந்த கோட்டை பூமிக்குள்ள போயிட்டு இவனை பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன்னு சொன்னாங்களாம். அடுத்து மூணாவது சொன்னாங்க, ஒமன் யத்ஹகு பில் அஃபீஹி வன்னாரு அமாமஹு, நரகத்தை மறந்து சிரிக்கிறான் பாருங்க. நரகத்தை மறந்து, மறுமையை மறந்து, கேள்வி கணக்கை மறந்து, எல்லாவற்றையும் மறந்து வாய் நிரப்ப எவர் எந்த மனிதர் சிரிக்கிறாரோ அந்த மனிதரை பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன்னு சொன்னாங்களே ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம். இப்படிப்பட்ட மக்களை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன். உலகத்தை நினைத்து மறுமையை மறந்து, மண்ணறையை மறந்து, கேள்வி கணக்கை மறந்து, அவன் நரகத்தை மறந்து எந்த மனிதன் வாய்விட்டு வாய் நிரப்ப சிரிக்கிறான். உமல் மல்அஃபி உமன் யல்ஹக் மில் அஃபி, வாய் நிரப்ப சிரிக்கிறான். இப்படிப்பட்டனை பார்த்து நான் ஆச்சரியப்படுகிறேன் என்று சையதுனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அந்த மதீனா ஹராபான அந்த மதீனாவை பார்த்து இப்படி ஒரு பதில் தந்த பிறகு இப்படியெல்லாம் மக்கள் வாழ்ந்தார்களே, இப்படியெல்லாம் போய்விட்டார்களே, இதை மக்கள் நினைக்காமல் வாழ்கிறார்கள் என்பதை நினைத்து சையதுனா ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள் என்பதை அல்லாமா இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி தம்முடைய கிதாபில் செய்தி பதிவு செய்கிறார். எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், எல்லா விதமான ஆற்றலையும் கொடுத்தான் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். மிக பெரும் ஒரு நிபுணராக இருந்தார்கள், வைத்தியராக இருந்தார்கள் விநாயகர் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம். தொட்டதெல்லாம் தொடங்கும், வெண்குஷ்டம் பிடித்தவர்களை தடவுனா நீங்கிரும். சுபஹானல்லாஹ். அதாவது ஒரு கை கால் இழுத்துக்கல, அவங்கள இப்படி தடவிட்டா அது போய்விடும். என்னென்ன அதாவது முதல் டாக்டர் அவங்க தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் அப்படி அவ்வளவு பெரிய பாக்கியத்தை கொடுத்திருந்தான். அவர்கள் உலகத்தில் தோன்றியதும் அற்புதம், அவர்கள் வாழ்ந்ததும் அற்புதம். சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வானுலகத்திற்கு உயரப்பட்டதும் மிக பெரும் அற்புதம், கியாமத்து நாளின் போது இறங்குவதும் மிக பெரும் அற்புதம். அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் குதிரத்தை விளங்கி வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை வாழ தௌஃபீக் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்களாக நோய் நொடிகள் இல்லாமல் வாழக்கூடிய நல்ல நசீபையும் மன நிம்மதியோடு நிறைவோடு வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. மனைவி மக்களோடு ஹஜ்ஜின் நசீபையும் மாநபியின் ஜியாரத்தை நசீபாக்கி தந்தருள்வானாக என்று நல்ல துஆ நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.